ஹாய் தக்காளி, ஆடலாம் வரியா? ஏய் ஏய் லைக் டு டான்ஸ். ஏய் பப்பாளி வரியா? Come on man, come on. ஏய் இப்ப தலைவன் தாளிக்கிறான் பாரு. ஏ அக்கு ஏ இக்கு ஏ ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ அம்சி வாசி அம்சி புடி ஏ ஆ ஏ ஏ இஞ்சி புடி ஏ ஏ இந்தா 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 ஏய் ஏ ஏய் ஏ ஏய் ஆ ஹை ஆ ஹை.
வண்டியெடு மேன்.
ஏய் நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
அப்படி கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நான் விட்டுருங்க சல்லிய.
ஏ ஊத்துக்கிட்ட மில்லிய குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லிய.
நிறுத்துங்கடா. எவனும் உள்ள வரக்கூடாது. எவனாவது கால் எடுத்து உள்ள வச்சுங்க ஷூட் பண்ணிடுவேன்.
என்னப்பா உன் தாத்தா சுடுறோம்னு சொல்றாரு, புரோட்டா கட்டா சுட போறாரா?
அவர் நம்மளதான் சொல்றாங்கிறாரு.
துப்பாக்கி இருக்கா?
துப்பாக்கிலாம் இருக்கு, தோட்டா தான் இல்ல.
வெத்து வேட்டா?
இத பாருடா, நீ சின்ன வயசா இருக்கும் பொழுது அப்பா அம்மாவை இழந்துட்டேன் தான் உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தேன். நீ என்னடா தினமும் குடிச்சிட்டு குமரிங்களோட கூத்தடிச்சிட்டு வர.
இப்போ நாங்க என்ன பெருசா தப்பு போட்டோன்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? நாங்க என்ன நாட்டுல ஜாதி கலத்தை தூண்டி விட்டோமா இல்ல பாம்பு வச்சோமா? தாத்தா, நம்ம கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்கு. அதை எப்படி அனுபவிக்கணும்னு உங்களுக்கும் தெரியல, தெரிஞ்ச என்னையும் அனுபவிக்க விட மாட்டேங்கிறீங்க. இப்போ நம்ம உலகத்துல ஒரு தடவை தான் பிறக்கிறோம், அது நல்லா ஜாலியா அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே, அதை போய் தடுக்கிறீங்க.
என்ன தத்துவம் என்ன தத்துவம், நீ பெரிய ஞானிப்பா.
ஆமா, அவர் பெரிய ஞானி, நீங்க சின்ன ஞானிங்க. இருங்கடா, உங்க பெண்டை நிமித்தி கொட்டத்தை அடக்கி உங்களை திருத்துறதுக்கு ஊர்ல இருக்கிற என் மாப்பிள்ள தான் சரி. அவனை நாளைக்கே வர வைக்கிறேன்.
எங்களுக்கு மேல ஒருத்தனா வரட்டும் பாத்துக்கிறேன்.
Hello uncle, hi uncle, hi uncle, hi.
Hi. அடாடாடாடாடா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். வர்றத வரீங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
ஏன் எனக்கு என்ன இடது காலில் கொப்பளமா? ஏமாமா இன்னும் நீங்க இந்த பழைய சென்டிமெண்ட் டைலாக் எல்லாம் விடவே மாட்டீங்களா? அது என்ன வலது கால் எடுத்து வச்சுவாங்க இடது கால் எடுத்து வச்சுவாங்கிறது? ரெண்டு காலம் இல்லாத எப்படி நகர்ந்துகிட்டே வருவானா?
சரியான தமாஷு மாப்பிள்ள நீங்க.
கிட்ட வராதுங்க, குதிரை கடிச்சு வச்சிரும்.
வாங்க மாப்பிள. அப்புறமா பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா?
பிரயாணமெல்லாம் சௌகரியமா தான் இருந்தது. ஆனா உட்கார இடத்துல தான் கொஞ்சம் வலி.
கொஞ்சம் தள்ளி உட்கார வேண்டியதானே?
எப்படி குதிரையை தள்ளி விட்டுட்டு சைட்லயா?
<laughs> சரியான லொள்ளு.
தாத்தா, இன்னைக்கு ஒரு 3 லட்ச ரூபா பணம் கேட்டேன், என்னாச்சு?
என்னப்பா நீ எப்ப பாரு 3 லட்சம் 5 லட்சம்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
அப்புறம் என்ன மாமா நிலைமை கோமா தான்.
ஆமா, யார் இந்த குதிரைக்காரரு?
ஏய், குதிரைக்காரன்லாம் சொல்லாத.
மதுரைக்காரன்னு சொல்ல சொல்லுங்க.
என் சொந்தக்கார மாப்பிள உங்களை எல்லாம் அடக்கியால ஒரு வீரன் வருவான்னு சொன்னேனே, அந்த மதுரை வீரன் இவன் தான்.
ஓ ஆயம்.
என்ன குதிரையிலே வந்த மாதிரி இருக்கு?
எஸ், உங்க வீட்டுக்கு வரதுன்னா ஆட்டோவுக்கு 100 ரூபாய் கேட்கறான், டாக்ஸிக்கு 200 ரூபாய் கேட்கறான். பீச்சில் ஒரு ரவுண்ட் அடிச்சா குதிரைக்கு 10 ரூபா தான். 10 ரூபாயை கொடுத்துட்டு குதிரையை தள்ளிட்டு வந்துட்டேன். எப்படி நம்ம டேலண்ட்?
அடாடாடா, என்ன டேலண்ட், என்ன டேலண்ட். இந்த டேலண்டையும் சிக்கனத்தையும் உங்க மாப்பிள்ளை கத்து கொடுங்க.
யா, நான் கத்து கொடுக்குறேன்.
அதெல்லாம் கத்து கொடுக்க எங்க எம்பி மாமா இருக்காரு.
What to MP?
அது மாப்பிள்ள, உங்களுக்கு வேண்டியவங்கன்னு யாரோ 2 பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க ஏதோ எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா?
No no no, இந்த எம்பி எம்எல்ஏ கிட்ட எல்லாம் நான் டச் வச்சுக்கிறதே கிடையாது.
அப்ப மினிஸ்டர்ஸ்?
நோ, ஐ பிரைம் ஜனா.
ஓ, அந்த லெவல்லையா?
அப்புறம் அந்த எம்பியை நான் பார்த்தாகணுமே.
வாங்க பார்க்கலாம். இவனுங்க தான் மாப்பிள்ள.
அட இந்த நான்சென்ஸுகளா மாமா, இந்த ராஸ்கல்களையா எம்பின்னு சொன்னீங்க? இதுக்கெல்லாம் கோயில் வாசல்ல பிபி ஊதுறதுங்களாச்சே. ஏண்டா என்னை விட்டே போயிட்டீங்கன்னு நினைச்சேன். என்ன ஏமாத்துனதும் இல்லாம எங்க மாமனை ஏமாத்தி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டீங்களா?
மாப்பிள்ள, என்னை ஏமாத்துனது மட்டும் இல்ல, என் பேரையும் என் பேரனுடைய பேரையும் கெடுத்து வச்சிருக்காங்க மாப்பிள்ள.
உங்க பேரனை மட்டும் இல்ல, எத்தனை பேரனை வேணாலும் இவங்க கெடுப்பாருங்க. Don't worry மாமா, நான் வந்துட்டேன்ல, கவனிச்சுக்கிறேன்.
அடாடாடா, உங்க இம்சை பொறுக்க முடியாத மெட்ராஸ்க்கு வந்தா இங்கேயும் வந்துட்டீங்களா?
டேய், நீங்க எங்க போனீங்கன்னாலும் கரெக்டா நான் அங்க என்டர் ஆவேன். ஏண்டா டேய், உங்களுக்கு ஊத்தி குடுக்கறதுக்கு பிகர் வேறயா?
ஏ தண்ணிய ஊத்தடி.
தண்ணி என்னடி, உனக்கு நான் பாலே ஊத்துறேன், வா போ போய் குடி.
எங்க?
பேரனை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல் இருக்கு. அவங்க தாத்தருக்கான செம்பரியாடு தலைய அவன் சுத்த பேட் ஃபெலோவா இருப்பான் போல் இருக்க. நம்ம போட்ட திட்டப்படி அவன் என்னைக்கு அசந்து தூங்குறானோ அன்னைக்கு அவனை தாளிச்ச தக்காளி பழமாக்கி கையில வச்சு கசக்கோ கசக்குன்னு கசக்கிட்டு ஒரு லம்ப் அமௌண்டா செட் பண்ணிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியது.